ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்முடைய வீட்டில் வேப்ப மரத்தை வளர்க்கலாமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வேப்ப மரத்தை தெய்வீக மரமாக இந்திய மக்கள் போற்றி வழிபடுறாங்க. மருத்துவ குணங்களை தன்னுள் அதிகமாக தக்க வைத்து கொண்டிருக்கும் வேப்ப மரம் தனித்துவம் மிக்க ஒரு மரமாகும். வேப்பம் நல்ல கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது. வேப்ப மரத்தில் இருக்கும் பட்டை, பூ, காய், பழம், இலை, கொழுந்து, வேர் என ஒவ்வொரு பகுதிக்கும் மருத்துவ குணங்கள் ஏராளம் அடங்கியுள்ளது. இதனுடைய சாறு சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுகிறது. இதனுடைய குச்சிகள் பல் துலக்கும் பிரஷ் போல பயன்படுகிறது. வேப்பெண்ணெய் பிசியோதெரபி சிகிச்சையில் பயன்படுகிறது. வேப்ப இலை கசப்பு தன்மை உடையதாகும். வேப்ப இலை, பிஞ்சு மாங்காய் மற்றும் வெல்லம் சேர்த்து ஒரு கலவை தயார் செய்து யுகாதி பண்டிகை அல்லது வருடப்பிறப்பு அன்று தென்னிந்தியாவில் சாப்பிட்றாங்க. அதாவது ஒருவர் வாழ்வில் இனிப்பு, கசப்பு மற்றும் புளிப்பு போன்ற தன்மைகள் கொண்ட அனுபவங்கள் மாறி மாறி வரும் என்பதன் குறியீடாக இது பின்பற்றப்படுகிறது. இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, மாலத்தீவுகள் போன்ற இடங்களில் இந்த வேப்ப மரங்கள் பரவலாக காணப்படுது. வேப்ப மரத்தை நம் முன்னோர்கள் வீட்டின் முன் வாசல் பகுதியில் வளர்த்து வந்தனர். இதற்கு காரணம் வீட்டை நோக்கி காற்று மூலமாக வரும் கிருமிகளும் தீய ஆற்றல்களும் உள்ளே நுழைவதை தடுக்கும் சக்தி வேப்ப மரத்திற்கு உண்டு என்பதால் தான். வேப்ப மரத்தில் இருந்து வெளிவரும் காற்றை நாம் சுவாசிக்கும் போது நம் உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது, நுரையீரல் சுத்தம் அடைகிறது. இதனுடைய இலைகளை காலை நேரத்தில் எழுந்து பார்த்தோம் அப்படின்னா கண் பிரச்சனைகள் குறையும். இதனால் தான் நம் முன்னோர்கள் வீட்டின் வாசல் முன்பகுதியில் இந்த வேப்ப மரத்தை வளர்த்து வந்தாங்க. இப்போது எந்த பகுதியில் வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்தை சூரிய ஒளி வீட்டினை மறைக்காதவாறு நீங்கள் வளர்க்க வேண்டும். தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் வேப்ப மரத்தை வைக்கலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.